ஏங்க, உங்கள் இசையனும் இன்ப வெள்ளத்தில் நீந்த ஓடி வந்துள்ள என்னை ஏமாற்றி விடாதீர்கள். எங்கே போகிறீர்கள்? வாருங்கள்.
வாங்கள் மோகன்தாஸ் அவர்களே வாங்கள். அப்படித்தானே சொல்ல வர்றீங்க?
ஆ,
அப்படித்தானே சொல்ல வர்றீங்க?
என்னது?
நீங்க சொன்ன வசனத்துக்கு அப்படித்தானே சொல்ல வர்றீங்க? வாங்கள் மோகன்தாஸ் இல்ல வாங்கன்னு சொல்ல.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஏங்க பிடிக்கிட்டு போறாப்ல அப்படி?
என்னன்னு தெரியலையே.
உங்களை கண்டா தெரிச்சு வர்றாப்ல, என்ன காரணம்?
என் மேல என்ன கோவமா? ஏன் என் மேல கோவமா?
அது அவரை தான் கேட்கணும்.
சரி, அது போயிட்டு போகுது,
சாந்தி
அது போயிட்டு போகுது.
வந்திருக்கீல,
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க,
கேட்டிருப்பா கேட்டிருப்பா. ஏன்னா
அந்த மதுக்குருல போட்டாங்க, அந்த மன்னார்குடியில் கேட்டாங்க, அதையெல்லாம் வேணான்னு
சாந்தி சாந்தி, இதெல்லாம் நான் மறுக்கவே மாட்டேன். ஏன்னா நீங்க லட்சணமான பொண்ணு, உங்களை வந்து 10 ஊரோட கேட்டிருப்பாங்க. என்ன அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
இப்படிதாங்க சொல்லி இப்படிதான் அதை எல்லாமே நானும் ஏன் வந்தேன்.
என்னையோட ஏய் அந்த பிள்ளை போட்டோம்னு சொல்லலப்பா, கேட்டோம்னு சொல்றா. ஆமா இல்லை அப்புறம்
ஏங்க அதை ஏங்க கேட்குறிய? அதை என் வாயால் எப்படி சொல்றது?
ஏன் அப்புறம் வாயால சொல்லுவாங்கன்னா செய்கையால சொல்லுங்க.
என் சொந்த கதையை சொல்லவா இல்லை சோக கதையை சொல்லவா? என்னன்னே ஒன்றும் புரியலைங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. மொத்தம் கதை வந்து சுவாரஸ்யமா இருக்கணும்.
எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருந்தால் சொல்லலாங்க, எனக்கு பல பிரச்சனை. எதங்க சொல்றது?
வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சரி, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சொல்லுங்க.
அதை என் வாயால எப்படி சொல்றதுன்னு தெரியலைங்க.
வேற எப்படி என்ன அப்புறம் வாயால சொல்றதுன்னா அவ்வளவு சங்கடமா?
புருஷன் தேடி வந்தாங்க.
தேட வேண்டிய வயசு தான், அதனால தவறு கிடையாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் புருஷன் தேடி வந்தேன்.
அப்படி சொல்லுங்க. புருஷன் தேடி வந்தோம்னா அது வேற மாதிரி போயிடும். உங்க புருஷனை தேடி வந்தீங்களா?
ஆமாங்க,
உங்க புருஷனை விட்டு நீங்க எங்க போனீங்க?
அடுத்த வீட்டு புருஷன் வந்தானே விளக்கு மாத்துல அடிப்பாங்க. அதனால என் புருஷன் தேடி வந்தேன்.
இப்ப நீங்க எப்படி சொன்னீங்க? வந்து புருஷன் தேடி வந்தோம்னு சொன்னீங்க.
புருஷன் தேடி வந்தேன்.
அதுக்கு தான் நான் சொன்ன புருஷன் தேடுற வயசு தான் தவறு இல்லைன்னு நான் சொல்ல வந்தேன். ஆனா இப்பதான் சொல்லி தெளிவா ஏன் புருஷனை தேடி அப்ப கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், அப்படித்தானே?
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் சொந்தந்தான் என்றுதான் நினைச்சேனே.
இந்த வள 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 ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமா
அப்படி நினைச்சிருந்தாங்க. அந்த குடியார பையன், வீணா போன பையன், வெறும் பையன், நாதித்த பையன், முள்ள மாதிரி பையன், முடிச்ச பையன், வாங்கி குடிச்ச பையன், வெக்கங்கட்ட பையன், துப்பு கட்ட பையன், மானங்கட்ட பையன்.
அம்மா, ஐயோ தலையில விட்ட எழுத்து.
ஏங்க என்னத்ததான் சொன்னாலும் அறிவு இருக்க மாட்டேங்குதுங்க.
ஏம்மா
சோத்து திங்கிறா, சோத்துக்கு உள்ள சுண்ணாம்பு திங்கிறான்னு தெரியலங்க. நானும் எவ்வளவுதோ எடுத்து உரைச்சி பார்த்துட்டாங்க.
சாந்தி, இப்போ நாங்கள் 4 பேர் பக்கத்தில் உட்காந்து வாய்ச்சோம். உன்னை மதிச்சு தான் நான் உட்காந்துருக்கேன். எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. நீ வந்து இந்த மாதிரி பார்த்து என்னைய பார்த்து போயின்னா பார்க்குற என்ன நினைப்பாங்க, இந்த பயலுக்கு இந்த புள்ள தான் வந்து பொண்டாட்டி விடுருக்கு, இப்போ ஏதோ தவறு பண்ணிவிட்டான் இருக்கு, மானக்கட்டத்தனமாக திட்டு நினைப்பாலும் நினைக்க மாட்டாங்களா? இப்போ யாரை திட்டினேன்
அதெல்லாம் கிடையாதுங்க. ஏங்க இங்க உள்ளதுல நியாயமா நீதியா பேசுற ஒரே ஆள் நீங்க எங்கிறதுக்காக உங்களை உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க.
தெரிஞ்சா சரிதான். ரொம்ப கவனமா ரொம்ப கவனமா இருக்கணும்.
அதனால இந்த நியாயத்தை நீங்க தான் எடுத்து சொல்லணுங்க.
மன்னார்குடியில இருந்து வந்திருக்கேன், நம்ம பக்கத்தூர். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், சரியா?
ஏங்க இங்கேருந்து மன்னார்குடியிலேருந்து இங்க
வாரு எங்க வாரு எங்க நான் புத்திமதி சொல்ல உடனே வராப்புல அழகேசன். ரொம்ப கவனமா இருக்கணும் சாந்தி, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆமாங்க, குடிச்சு குடிச்சு திரியாங்க இந்த ஆளு.
சுருக்கு பை பத்திரம், சுருக்கு பை பத்திரம் பத்திரம், அவ்வளவுதான்.
சுருக்கு பையில காசு வைக்கிறது இல்லைங்க, அப்பப்போ அக்கௌண்ட்ல அனுப்பி
எப்படி இருந்தாலும் நோண்டி எடுத்து போவாங்க, பார்த்து கவனமா இருக்கணும் சரியா?
சுருக்கு பையே வைக்கிறது கிடையாது, மணி பர்ஸ் தான்.
மணிப்பரிசு தானே?
ஆ, அது அக்கௌண்ட்டுக்கு அப்பப்போ.
Right, okay. ஏன்னா சிப்பு இருக்கு, அதில் பூட்டு பூட்டு போட்டு பிடிக்கிறலாம்.
ஆ
பூட்டு இருந்தாலும் இந்த பூட்டு போட்டோம்,
ஆ நான் வந்து அனுப்பி
நம்பர் பூட்டு. அத்தியா என் ஜெகலா வந்துடுவாப்புல, விடவே மாட்டாப்புல. இருங்க, ஒரு கணம் கூட உங்களை பிரிஞ்சிருக்க மாட்டாப்புலங்க.
ஏங்க. ஆமாங்க, நாங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணு.
ஐயோ
ஹலோ, யாருப்பா? ஐயய்யே, என்னய்யா?
பிளாப்பழ கதை தான்.
பட்டு சட்டைக்காரன் ஒரு பொட்டு வச்ச மாமன் நீங்க தானே அது? ஐயய்யா வேணாங்க, எனக்கு ஒரு புருஷனே போதுங்க. கல்லானு கலவன் புல்லானு ஒன்று எடுத்துருவேன். கல்லானு கலவன் புல்லானு புருஷன் நான் நினச்சிருக்கேன் இருந்தேங்க.
ம்
இவன் குடிச்சு குடிச்சு திரியாங்க இந்த ஆளு. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிருக்கு, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
இப்போ குடிக்கிறதா இப்போ திட்டுறிய, யாரை திட்டினப்ப?
ஏன் புருஷனை தான்
ஓ, இப்போ நீ பார்க்குறத பார்த்தா என்ன திட்டின மாதிரி நான் இருந்துச்சு, அதனால ஒன்றும் இப்போ உன் புருஷன் வந்து தண்ணியை குடிச்சு விட்டு வீட்டுக்கு வர்றதில்ல.
எங்க பஞ்சாயத்து கேட்குது, நீங்க தானேங்க. வீட்டுக்கு வர்றதே இல்லை. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு.
சரி, சின்ன புத்திமதி சொல்கிறேன், பெண்கள்னால முடியாது எந்த விஷயம் வச்சுருந்தாங்க சொல்லு, முடியாதுல்ல.
ம், பெரிய புத்திமதி முடியாது. ம்,
ஏதோ குடிக்கிறான்னா நீ என்ன பண்ணணும்னா, என்ன உங்க புருஷனை வந்து அப்படி இல்லாமா, உங்க புருஷனை வந்து மச்சான் கூப்பிடுவீங்களா மாமான்னு கூப்பிடுவீங்களா?
என்ன பண்ணணும்? கிளாஸ் எடுத்து கொடுக்கணுமா? அத்தான் அத்தானு நீதானே, சட்டை பொத்தானு நீதானே அப்படின்னு கூப்பிடுவேன்.
அத்தா, சூப்பரான வார்த்தை, அத்தா. அடாடா. இப்ப சாந்தி 10 தடவை குடிச்சிட்டு வந்தா ஒரு தடவை என்ன பண்றீங்கன்னா, குடிச்சிட்டு வரும்போது வாங்கத்தான் இருங்கத்தான், பால் சாப்பிடுங்க பழம் சாப்பிடுங்க, அங்கே இருங்க இங்கே இருங்கன்னு ரொம்ப ஒரு பணிவை பேசுவார் ஒரு 10 நாளைக்கு.
ம் ம்
அவனை சிந்திக்க ஆரம்பிச்சிருவான், ஏன்னா நம்ம பொண்டாட்டி திடீர்னு இப்படி திருந்திட்டாலே அப்படின்னு குடிக்கிறத விட்டு வர்ற வாய்ப்பு இருக்கு. நீ என்ன பண்ணுவ, உன்னை பார்த்தாவே தெரியுது வந்து பயங்கரமான ஆளு, வரும்போது விளக்கம் தூக்கி வச்சுக்கிட்டு கண்டதை போனதெல்லாம் பேசுவேன், என்னகிட்டே பேசுற.
ம் மரியாதை கொடுப்பாங்க. ஏங்க என்ன மாதிரி புருஷனுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க.
நீங்க ஒழுக்கமான பொண்ணு தான் எனக்கு தெரியும்.
ஆ, எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க.
ஆமா, நான் தான் மன்னார்குடி வந்திருக்கேன்.
வாங்கங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, படுங்க.
உங்க ஒழுக்கத்தை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப லட்சணமான பொண்ணா, குடும்பக்கார பொண்ணா கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டீங்களா? ஆ, கேள்வி எங்க ஊருக்கு வந்து பாருங்க.
ஆமா ஆமா,
ஏங்க
நாங்க பொண்ணு கட்டியிருக்கேங்க இங்க மதுக்கூருக்கு, தெரியுமா?
அப்படிங்களா? அப்ப தெரிஞ்சிருக்கணுமே. எங்க ஊர்ல வந்து பாருங்க.
ஊர்லயே ஊர்ல
எங்க ஊர்ல வந்து பாருங்க. ஏங்க என் புருஷனுக்கு ஒரு மரியாதை என்ன மாதிரி கொடுக்க முடியாது யாரும் தெரியுமா?
அதத்தாமா.
வாங்கங்க, உட்காருங்க, படுங்க, நில்லுங்க, சாப்பிடுங்க, தின்னுங்க அப்படின்லாம் சொல்லுவேன்.
அப்படி சொல்லியுமா திருந்த மாட்டான்.
கோவம் வந்துச்சுன்னா எடுத்து எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஓடிடுவான் என் புருஷன்.
எடு, எதை எடுப்பீங்க? பாய் பாய் இதெல்லாம் எடுத்துட்டு.
கையில எடுத்து எடுத்துன்னு ஓடி போயிடுவான் அந்த ஆளு. குடிச்சு குடிச்சு வீட்டுக்கு வர மாட்டாங்க. குடிச்சு குடிச்சிட்டு தெருவில் படுத்து கிடக்குறான், வீதியில படுத்து கிடக்குறான் அந்த ஆளு.
சரி ரைட்டு,
பன்னி குட்டியை கட்டி பிடிச்சி படுத்திருக்காங்க.
சரி ரைட்டு. அது வந்து புருஷனை வந்து தன் வசப்படுத்திக்கிறேன் எப்பவுமே மனைவி, எப்ப சரியா? இது வந்து உன்னுடைய மிஸ்டேக் அது.
நானே எவ்வளோ முயற்சி பண்ற முடியலைங்க.
ரைட்டு. கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
5 வருஷம் ஆயிடுச்சுங்க.
குழந்தை குட்டி எதுவும் இருக்கா இல்லையா?
இல்லைங்க.
ஏன் மோகனே 30 விளையிற நிலம் 5 வருஷம் ஆச்சுன்னா குழந்தையே இல்லையா? ரொம்ப வருத்தமா இருக்கு மனசுக்கு. வயித்தறிச்சலா இருக்கடா, என்னடா அது?
உண்மையா தாங்க சொல்றேன்.
ஏம்மா நாங்க 4 பேர் இருக்கோம், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கப்படாது நீ.
நீங்க இருந்து என்ன பண்ணுவீங்க?
ஒரே வருஷத்துல குழந்தை, 10 மாசத்துல குழந்தை.
என்ன மிஷினை வச்சிருக்கீங்க?
என்னப்பா எத்தனை பேருக்கு?
மிஷினை வச்சிருக்கீங்க?
நீங்க ரொம்ப லேட் பிக்கப். சரி சாந்தி, நீ போயிட்டா, சாந்தி நீ போயிட்டா, நீ போயிட்டா, ரெடி ஆகல.
ஏங்க சரிங்க,
சொல்லு பேசி.
நான் போட்டா
சித்த வைத்தியசாலை வச்சிருக்கான், வேற ஒண்ணும் தவறா எடுத்துக்கிறாத, சரியா?
வச்சிருக்கீங்களா? சரி சொல்லுங்க பாப்போம்.
3 உருண்டை தான் லேகியம். அவர் தான் ஃபர்ஸ்ட் குருநாதர்.
அப்படியா?
அவர் தான் வந்து சூத்திரங்களை சொல்லுவார்.
என்னது
சூத்திரம்னா ஒவ்வொரு மருந்தை இதோட சேர்க்கிறது, இந்த மருந்தை இதோட சேர்க்கணும், இதை இதோட சேர்க்கணும். அப்போ ஆமா அவர் சொல்லுவாரு, நான் எல்லாத்தையும் ஒண்ணு கேட்பேன், அவர் உருட்டுவாரு.
சூத்திரமா? நான் வேற என்னமோ நினைச்சேன். ம் ம்
ஆமா, ஒரு முத்துராஜ் பையன் வந்து எல்லாத்தையும் உருட்டி மிக்ஸ் அடிச்சு அது பண்றேன்.
ம் பாக்ஸி போடுவாப்புல.
ஆமா, அது எப்படி சாப்பிடணும்னா 3 உருண்டை பக்குவமா பல்லுல படாம சாப்பிடணும்,
எப்படிங்க?
சரியா? என்ன 3 உருண்டை பக்குவமா பல்ல படாம பவர்ஃபுல்லான மருந்து, 10 மாசத்துல உணர்ந்துருவி.
எப்படிங்க?
அதைத்தான் சாப்பிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு கொடுங்களேன்.
நீங்க வாங்க, நம்ம கம்பெனி நேம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
தெரியாத கேட்குறான் மாக்குறான், கேட்குறான் மாக்குறான்.
தெரியாதா உங்களுக்கு? நம்பிக்கையோட வாங்க, புள்ளையோட போங்க.
ஓ, அந்த கம்பெனி புது கம்பெனியா சொல்லிக்கிட்டாங்க.
ஆமாப்பா, ஆரம்பிச்சிருக்கோம்ல நாங்க. அதான் சொல்றேன், எத்தனை பேருங்கிறீங்க நீங்க கவலையப்படாதீங்க. உங்களுடைய கஷ்டம் வந்து குழந்தை இல்லாத கஷ்டம் உங்களை எங்கிட்ட வந்துட்டு இல்லை, உங்களுக்கு கன்ஃபார்ம குழந்தை வந்து கன்ஃபார்மா.
என் கஷ்டம் உங்களுக்கு தெரியுதுங்க. ஆமா,
ஆமா பத்தியலா இன்னும்
என்ன ஆமை இருக்க
யாம் யாம் இருக்க பயம் இல்லைங்கிறாப்புல, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமை இருக்க பையனா?
எந்த உதவியா இருந்தாலும் கேளுங்க, செஞ்சிருவாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா?
ஆமா, நீ கவலைப்படாதீங்க.
தலை வலிக்குதா? தலைவலியில கொடுத்து விடுறேன்.
நீ ஒரு ஆளுன்னு அவன் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு நிற்கிறாரு.
ஏங்க எங்களை பார்த்தா
ஆனால் இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு முரட்டு லூசுன்னு.
லூசுக்கெல்லாம் தலைவர் தெரியுமா?
அண்ணே என்னண்ணே நீ பேசுறதுல புள்ள இதாக ஆகி போயிரும் போலிருக்கு.
ஆமாம்.
கர்ப்பம் தரிச்சிடும்.